ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பருப்பு வகைகள், ராகி மாவு இதையெல்லாம் சேர்த்து ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டான சூப்பரான ஒரு தோசை ரெசிபி, அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு அதே போல் ஹெல்த்தியான பீட்ரூட் verkadalai chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தோசை மாவை வச்சு மூணு வகையான தோசை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சாப்பிட்லாம். அதே போல் செய்கிற டைமும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. பருப்பு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான், அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்போ அல்லது பவுலோ அல்லது டம்ளரோ வச்சு நீங்கள் அளந்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கால் கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா பருப்பை நல்லா தேய்ச்சி நல்லா கழுவிக்கணும். இதில் வந்து நான் அரிசி சேர்க்கலை. நீங்கள் அரிசி சேர்க்குறதா இருந்தால் கூட அரை கப் அளவுக்கு அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பை கழுவிட்டு வந்தாச்சு. இதில் பருப்பு முழுகிற அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி சேர்த்து மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. பருப்பு ஊறட்டும், நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணிடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பு ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கருகு விட்டுறாதீங்க. பருப்பு நல்லா செவந்து வரட்டும். பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் முப்பது சின்ன வெங்காயத்தை நான் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு பல் பெரிய சைஸ் பூண்டு, இஞ்சி ஒரு அரை துண்டு அளவுக்கு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பீட்ரூட் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இதையும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். பீட்ரூட்டில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே இது நல்லா குக்காகி வரணும். மூடி சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எட்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணியிருக்கேன். பீட்ரூட் எல்லாம் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வர் வதக்கி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் வெந்துடும். அப்படி வெந்துருச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது. நமக்கு அது கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கணும் அந்த பருப்பில். இப்போது ஒரு கைப்பிடி நிறைய நல்லா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்டுலேயே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டிங்கன்னா மட்டும் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, திரி திரியாக அரைச்சிக்கணும். நான் ஸ்பூனில் எடுத்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அரைக்கணும். அதே போல் தண்ணியும் ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பல்ஸில் வச்சு ரெண்டு சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா ஒன்றும் பாதியமாக மசிஞ்சிரும். இப்போ கடலையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். ஒன்றும் பாதியமாக கடலை தெரியுது பாருங்கள். இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல, இந்த திக்னஸ்லேயே தான் வைக்கிறேன். ஏன்னா இந்த பீட்ரூட் பச்சடி நான் ரைஸ்க்கும் யூஸ் பண்ணிக்க போகிறேன், அதனால் திக்னஸாக வைக்கிறேன். இந்த பீட்ரூட் பச்சடி தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை மட்டும்தான் நான் சேர்த்து தாளிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்தும் தாளிச்சிக்கலாம், காஞ்ச மிளகாய் சேர்த்தும் தாளிச்சிக்கலாம். நான் சிம்பிளாக தாளிச்சிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்து கூடலாம் வச்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒன்று அல்லது ரெண்டு நாளில் செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பருப்பு ஊற வச்சது நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பருப்பு எடுத்து விரலை நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடையும். அப்படி உடஞ்சதுன்னா நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். மிக்சி ஜாரில் நான் பாதி அளவுக்கு பருப்பை மட்டும் சேர்த்துக்கிறேன். பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது கூட பெரிய பல் பூண்டு ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு அல்லது மூணு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, நல்லா திக்காக அதே போல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்த மாவை பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற பருப்பையும் அரைச்சிட்டு வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து அதே மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நீங்கள் இது கூட ராகி மாவு, கோதுமை மாவு ரெண்டையுமே சேர்த்து ஈக்குவலாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படி இல்லை அப்படின்னா ராகி மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மாவு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ராகி மாவுன்றதுனால ரொம்ப ஈஸியாக அதை கரைச்சிடலாம், கட்டி இல்லாமல். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நான் நல்லா கரைச்சிட்டேன். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சின்ன சின்ன இஞ்சி துண்டு சரியாக மசியலை அப்படின்னா அதை வெளியில் எடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாவை வந்து நான் கொஞ்சமாக இன்னொரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இந்த மாவு பார்த்திங்கன்னா நான் ப்ளைன் தோசை சுடுறதுக்காக தனியாக இன்னொரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். மாவு பாதி அளவுக்கு நான் இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். இதில் வந்து ப்ளைன் தோசையும் ஆனியன் ஊத்தப்பமும் போட போகிறோம், அதனால் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அதே போல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். துருவன கேரட் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாதீங்க. இப்போ இந்த மாவுலையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் செய்கிற தோசை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் நிறைய நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ளைன் தோசை செஞ்சுக்கலாம். தோசைக்கல்லை ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. அருமையாக ஒரு மெலிசாக ஊற்றுனீங்க அப்படின்னா தோசை ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து அதிகப்படுத்திடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ நார்மலாக அந்த எண்ணெயவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா அடியில் குக் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இல்லை ஒரு சைடு மட்டும் குக் ஆனால் போதும்னு நினச்சிங்கன்னா அதோட வெளியில் எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடு குக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா திருப்பி போட்டு இந்த சைடு ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. மெலிசாக இருக்கிறதுனால சீக்கிரமாக குக் ஆகிடும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. தோசையை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய நான் சட்னி ரெசிபிஸ் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். எந்த சட்னி வேணாலும் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிறிஸ்பியான இந்த தோசை செஞ்சாச்சு, வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து ஆனியன் கேரட் போட்டு ஊத்தப்பம் பண்ணிக்கலாம். அதே மாவை கொஞ்சமாக எடுத்து சின்ன ரவுண்டாக திரட்டி விட்டுக்கிறேன். அதாவது கல் தோசை அளவுக்கு நம்ம திரட்டி விட்டுக்கலாம். திரட்டி விட்டுட்டு இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை மேலே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. துருவன கேரட் சேர்த்துக்கிறேன்.
பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மேலே ஓரங்கள்லாம் நல்லா நிறைய எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் ஓரத்துலலாம். ஊத்தப்பம் போல் தோசை செய்யும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு மாவு உள்ளார வரைக்கும் நல்லா குக் ஆகும். இப்போ அடியில் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இந்த சைடும் குக் பண்ணிக்கலாம். வெங்காயம் கேரட்டெல்லாம் நல்லா குக் ஆகி வரட்டும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம் தோசையை. மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். அப்போ தான் மாவு உள்ளாரெலாம் நல்லா வேகும். இப்போது நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவையும் ஊற்றிக்கலாம். அதாவது வெங்காயம், கேரட், கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து மாவு கலந்து வச்சோம் பாருங்கள், அந்த தோசை இப்போ நான் ஊற்றிக்கிறேன் மூணாவதாக. இதை வந்து பெரிய ரவுண்டாகவும் இல்லாமல் சின்ன ரவுண்டாகவும் இல்லாமல் மீடியமாக ஒரு ரவுண்டு மாதிரி நீங்கள் திரட்டி விட்டுக்கோங்க. இப்போது இதுலேயும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, இந்த தோசைக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. இப்போ அடியில் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த தோசையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணக்கூடாது. உள்ளார வெங்காயம் கேரட்லாம் சேர்த்துருக்குறோம், நல்லா குக் ஆகணும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மூணு தோசையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நார்மலாக இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த டிஃபன் ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பாய்.